காலையிலேருந்து வெயிலே இல்லை. ஒரு நேரத்துக்கு மேலே, அதாவது 3 மணிக்கு மேலே பார்த்திங்கன்னா நல்லா இருட்டிக்கிட்டு வந்துடுச்சு. நல்லா இருட்டிட்டு ஒரு மழை வந்து அடி அடின்னு வெளுத்து போட்டுச்சு. இந்த வெயிலுக்கு வந்து அது கொஞ்சம் இதமாக இருந்த மாதிரி இருந்தது. அப்புறம் ஈவினிங் ஆஃபீஸ்லேருந்து வரும்போது மழை விட்ட மாதிரி இருந்தது. ஆஃபீஸ்லேருந்து கிளம்ப வரைக்குமே மழை பெஞ்சிட்டே தான் இருந்தது. மழை விட்ட மாதிரி இருந்தது. அந்த டைமை யூஸ் பண்ணி வீட்டுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வந்து பார்த்தா வீட்டில் வந்து பவர் இல்லை. அப்புறம் யூஸ்வலான வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். வீடியோ கொஞ்சம் இருட்டில் இருக்கும். இந்த சாரீக்கான பேக் ஸ்டோரியை சொல்லிடுறேன் இருட்டிலேயே. இது வந்து இந்த மாமனார் இறந்துட்டப்போ திதி செய்வாங்கள்ல, அப்போ சம்மந்தி முறையில் இருக்கிறவங்களாம் எடுத்துகிட்டு வந்து வைப்பாங்க. அந்த மாதிரி யார் எடுத்துகிட்டு வந்து வச்சாங்கன்னே தெரியல. ஏன்னா அந்த டைம்லாம் நான் கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருந்தேன். யார் என்ன வச்சாங்கன்னே எனக்கு தெரியல. அந்த மாதிரி வந்த சாரீ பஃப் ஸ்லீவ்லாம் வச்சு நல்லா அழகாக ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கேன். நல்லாவே இருக்கும். காலையிலே அரிசி உளுந்து ஊற வச்சுட்டு போனேன். அந்த தண்ணியை மாற்றி இப்போ வச்சுட்டா தான் நல்லாயிருக்கும். அதை மாற்றி வச்சுட்டு இருக்கும்போதே பவர் வந்துடுச்சு. மழைக்கு அதுக்கு சூடாக ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் போல் இருந்தது. பார்த்தீங்கன்னா வீட்டில் உருளைக்கிழங்கு தான் இருந்தது. நான் இந்த உருளைக்கிழங்கு வச்சு ஒரு போண்டா செய்வேன். அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். முன்னாடி வந்து சன் டிவியில் செஃப் ஜேக்கப் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார். அவர் வந்து அப்போவே இறந்துட்டார், ஹார்ட் அட்டாக் வந்து. அவர் சொல்லி கொடுத்த டிஷ் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரி இன்றைக்கி செஞ்சிடலான்ட்டு உருளைக்கிழங்கு வேக வைக்கிறப்ப மறுபடியும் பவர் ஆஃப் ஆயிடுச்சு. நான் விசில் வர்ற டைமில் மறுபடியும் பவர் வந்துடுச்சு. பவர் ஆஃப் ஆனாலும் வேலையை நான் செஞ்சிட்டே தான் இருந்தேன். உருளைக்கிழங்கு நல்லா இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். அதில் நான் கொஞ்சம் மஞ்சள் பொடி உப்பு போட்டிருந்தேன். அப்புறம் பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி, வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா எந்த அளவுக்கு உங்களால் பொடி பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். புளிப்பு பிடிக்குன்றவங்க ஒரு தக்காளி கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். எங்களுக்கு பசங்க புளிப்பு சாப்பிட மாட்டாங்கனால நான் தக்காளி ஸ்கிப் பண்ணிட்டேன். காரத்தூள் கலருக்காக கொஞ்சோண்டு, அப்புறம் மஞ்சள் பொடி கொஞ்சோண்டு போட்டுக்கிட்டு பெருங்காய பொடி கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. ஏன்னா உருளைக்கிழங்கு சேர்க்குறோம்ல, அதனால் பெருங்காய பொடி கொஞ்சம் சேர்த்துட்டு உப்பு நான் உருளைக்கிழங்கு கூடயே போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு லைட்டாக மட்டும் உப்பு போட்டிருந்தேன். இது எல்லாத்தையும் கை வச்சு நல்லா பிசையணும். ஸ்மாஷர் போட்டிங்கன்னா இது வெங்காயம் இருக்குல்ல, அது வந்து நடுவில் தட்டுப்படும். அதனால் கை வச்சு நல்லா பிசைஞ்சாதான் இது வரும். இது வந்து இந்த பானிபூரிக்கு ஸ்டஃபிங் கொடுப்பாங்களா, அந்த மாதிரி நல்லாயிருக்கும். குட்டி குட்டி உருண்டையாக எடுத்துக்கிட்டு மாவு வந்து கொஞ்சம் தண்ணியாக கலந்து வச்சுக்கலாம். ஒரு பக்கம் எண்ணெயுமே காஞ்சிருச்சு. அந்த உருண்டையை நல்லா ஷேப் பண்ணிவிட்டு நம்ம மாவு வச்சுருக்கோம்ல, அதில் வந்து டிப் பண்ணி பொரிக்கணும். அவ்வளோதான். மாவு வந்து ரொம்ப கட்டியாக வச்சுருந்திங்கன்னா மாவு அதிகமாக பிடிச்சிக்கும். அது அந்தளவுக்கு பசங்களுக்கு, எங்கள் பசங்களுக்கு பிடிக்காது. இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா கிறிஸ்பாக நல்லாயிருக்கும். அதை ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து அழகாக எடுத்து எடுத்து போட்டுட்டேன். இன்றைக்கின்னு பாருங்கள், இந்த மொபைல் ஸ்டாண்டு வேறு உடச்சிக்கிச்சு. அதனால் நான் கையிலே ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டு ஒரு கையிலே போட்டிருந்தேன்னா கொஞ்சம் ஷேக் ஆகிற மாதிரி இருந்தது.
போட்ட உடனே வெந்துடும். நம்ம உள்ள உருளைக்கிழங்கு வேக வச்சு போட்டிருக்கோம். வெங்காயம் வந்து ஃபுல்லாக வேகணும்னு அவசியம் இல்லை. அப்படியே அரைகுறையாக வெந்திருந்ததுன்னா அந்த க்ரன்ச்சினஸ் இருக்கும். அது சாப்பிடக்குள்ளே ரொம்பவே நல்லாயிருக்கும். போண்டா ரெடி ஆகிட்டு இருக்க கேப்பில் இந்த பக்கம் வந்து பால் ஊற்றி வச்சுட்டேன் டீக்கு. இன்றைக்கி ஆஃபீஸில் டீயும் குடிக்கல, சாயந்தரம் மழை பெஞ்சதுனால ஒரு மாதிரியாக இருந்தனால டீ வச்சு நானுமே குடிச்சிருந்தேன். போண்டா வச்சுட்டு டீ வச்சுட்டு சூப்பராக இந்த கிளைமேட்டுக்கு குடிச்சிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே எங்களோட கேங் வந்துட்டாங்க. இன்றைக்கி சேஞ்சுக்கு வந்து செஸ் விளையாடலான்னு கூப்பிட்டுருந்தாங்க.
விளையாடாதீங்க.
நானுமே விளையாடி ரொம்ப நாள் ஆச்சா விளையாண்டேன்.
இப்ப நம்ம தான் ஃபர்ஸ்ட் ஒண்ணா நீ வெள்ளை.
அதுக்குள்ளே போயிட்டு தலைவர் மாவு அரைச்சிட்டு வந்துட்டார். சரி அதை கலந்து வச்சிடலான்ட்டு. லாஸ்ட் டைம் தான் கருப்புளுந்து பற்றி பேசியிருந்தேன். இந்த டைம் போய் கேட்டால் கடையில் கருப்புளுந்து இல்லைன்னுட்டாங்க. ஸோ வேறு வழி இல்லைல்ல, அதனால் வெள்ளை உளுந்து தான் வாங்கி இந்த டைம் ஊற வச்சுருந்தேன். நான் மாவுக்கு வந்து கல் உப்பு போட்டு தான் கரைப்பேன். கல் உப்பு போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைப்பேன். எனக்கு சால்ட் உப்பு அளவு இன்னும் தெரியல, ஆனால் கல் உப்புனா அளவு கரெக்டாக போடுவேன். அதனால் ஒரு கைப்பிடி கை தான் அளவு, ஸ்பூனெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன் இந்த மாதிரி மாவுக்கு, கை தான் அளவு. முன்னெல்லாம் கை வச்சு தான் கரைப்பேன், இப்போல்லாம் கரண்டி வச்சு கரைக்கிறதுக்கே கரெக்டாக தான் இருக்குது. அதை அப்படியே கரைச்சி வச்சுட்டு நைட்டு தூங்குற வரைக்கும் தான் மாவு வெளியில் வச்சுருப்பேன். அப்புறம் எடுத்து உள்ளே வச்சுருவேன். ஏன்னா காலையிலே ஊற வச்சுட்டு போகிறேன்ல, சீக்கிரம் புளிச்சு வந்துடும். அது தூங்குற வரைக்கும் வெளியே வச்சுட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போயிட்டேன்னா காலையில் எழுந்து இட்லி செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கட்டி விடாமல் கலந்து எடுத்துட்டோன்னா உப்பு எல்லா இடத்துலையும் மாவில் ஸ்ப்ரெட் ஆகிட்டு நல்லாவே இருக்கும். இன்றைக்கி மாவு நல்லாவே இருந்தது. இட்லி ஊற்றினா தான் தெரியும் எப்படி இருக்குன்னு. ஏன்னா அரிசி வாட்டமாக இல்லை உளுந்து வாட்டமான்னு தெரியல, ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு மாதிரி வருது. அப்படியே கலந்து எடுத்து மூடி வச்சுட்டேன். இப்போ நைட்டுக்கு இது கண்டிப்பாக செய்ய முடியாது, செஞ்சால் அடை மாதிரி இருக்கும். அதனால் மாமியார் வந்து மாவு கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. பசங்க ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டதுனால ஆளுக்கு 2 தோசை மட்டும் சாப்பிடுவாங்கன்ட்டு அந்த அளவுக்கு மட்டும் திட்டமாக. அப்புறம் முருங்கைக்கீரை கிடச்சுன்னு உருவி கொடுத்துருந்தாங்க. உருவியே கொடுத்துட்டாங்க. எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். எல்லாருமே தோசை வேணான்னு சொல்லிட்டாங்க. சாதம் மட்டும் மீதி இருந்தது, அதை அப்படியே கிளறி கொடுத்து இன்னைய நைட்டு டின்னரை முடிச்சாச்சு. இன்னைய நாள் இப்படி தான் எனக்கு முடிஞ்சுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.